திலீபனின் நாடி துடிப்பு நிமிடத்திற்கு 52. ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய சாதாரண இரத்த அழுத்த அளவு 120ற்கு 80. ஆனால் திலீபனின் இரத்த அழுத்த அளவு 80ற்கு 50. அந்த நிலையிலும் கூட திலீபன் பேசுகிறான். தன் அனைத்து சக்திகளையும் திரட்டி அவன் பேசிய, நான் இறப்பது நிச்சயம், அப்படி இறந்ததும் வானத்தில் இருந்து என் தோழர்களுடன் சேர்ந்து நமது லட்சியத்திற்காக உழைப்பேன் என்ற வார்த்தைகளை கேட்ட மக்கள் அனைவரும் ஓவென்று அழுகிறார்கள். ஒரு அண்ணனை இழக்க காத்திருக்கும் மாணவ மாணவியர் கண்களில் நீர் ததும்ப சிலையாகி நிற்கிறார்கள். கண்ணீர் பாதி, கனத்த மௌனம் மீதி என அந்த நாள் நிறைவுக்கு வருகிறது. இப்படியாக 11வது நாளும் வந்து விடுகிறது. திலீபனின் உடல்நிலை அனுமானிக்க முடியாத அளவு பலமிழந்து போயிருக்கிறது. உயிருடன் இருக்கிறாரா என்பதை வலிந்து உறுதிப்படுத்திய பின்னர் அவர் கோமா நிலைக்கு சென்று கொண்டிருப்பது தெரிய வர அவர் வேறு ஒரு கட்டிலுக்கு மாற்றப்படுகிறார். ஒலிபெருக்கியில் திலீபனுக்கு மிகவும் பிடித்த ஓ மரணித்த வீரனே உன் ஆயுதங்களை எனக்கு தா பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பகலை தின்று மெல்ல வெளிவரும் அந்த கனத்த இரவின் மேல் மிகப்பெரிய ஒரு துயர போர்வை போர்த்தப்பட்டிருப்பது அனைவரது கண்களுக்கும் அப்பட்டமாக தெரிகிறது. கடைசியாக எந்த காலை புலரக்கூடாது என தமிழீழ மண் எதிர்பார்த்ததோ, எந்த அறிவித்தல் கேட்கப்படக்கூடாது என தமிழீழ மக்கள் எதிர்பார்த்தார்களோ, அந்த விடியலும் அறிவித்தலும் வந்தே விட்டன. செப்டம்பர் 26, 1987 அன்று நல்லூர் கந்தசுவாமி ஆலய முற்றத்தில் தான் கொண்ட கொள்கைகளுக்காக, தன் மக்களுக்காக, தன் மண்ணின் விடியலுக்காக, தான் கொடுத்த வாக்கிற்காக தனது உயிரை அர்ப்பணித்து மாவீரர் பட்டியலில் தனது பெயரையும் பதித்தான் திலீபன்.